வந்து குருமுனிவராக வந்து மூன்றடி நிலம் கேட்கிறார். அப்படி கேட்கின்ற பொழுது கொடுத்தனன் என்று சொல்லி அவரும் கொடுக்கிறார். ஒரு அடியால் மண்ணை அளக்கிறார், ஒரு அடியால் விண்ணை அளக்கிறார். மூன்றாவது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் அவர் வந்து மாபலி சக்கரவர்த்தி என்னுடைய தலை மேலே வை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அப்படி அவர் தலை மேலே வைத்து அவர் வந்து வதம் செய்கிறார் மாபலி சக்கரவர்த்தியை. அப்படி செய்ததனால் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருது. ஏன்னா மாபலி சக்கரவர்த்தியை வதம் செய்ததுனால திருமாலுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிக்குது. அப்போ திருமால் என்ன செய்கிறார்? அந்த தோஷத்தை, பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு ஒரே வழி என்னன்னா சிவ பூஜை பண்ணுறத தவிர ஒரு பிராயச்சத்தமே கிடையாது. அதனால் அவர் வந்து பூசை பண்ணின இடம்தான் திரு மானிக்குழி என்று சொல்லுவது. அந்த மானிக்குழி என்று சொல்லக்கூடியதில் இன்றைக்கும் அந்த திரை போட்டிருப்பாங்க. நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது திரையை நீக்கி தீபாரணை காட்டி மீண்டும் திரையை போட்டுருவாங்க. திருமால் எப்பொழுதும் அங்கே பூஜை செய்து கொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம். அங்கிருந்து வழிபாடு செய்து கொண்டு திரு திணைநகர் வருகிறார். திரு திணைநகர் வழிபாடு செய்து கொண்டு அப்படி திணைநகர் வந்து வழிபாடு செய்கின்ற பொழுதுதான் அங்கே பெரியான் என்று சொல்லி ஒரு பள்ளர் இனத்தை சார்ந்த ஒரு வயலில் வேலை செய்யக்கூடிய ஒருவர், அவர் வயலை உழுது கொண்டிருக்கிறார். அப்படி உழுது கொண்டிருக்கிற பொழுது பெருமான் இறைவனே வந்து எனக்கு சாப்பாடு வேணும் என்று சொல்லி இறைவன் அந்த பெரியான் என்று சொல்லக்கூடிய ஒரு அடியவர், சிவனடியார், அவரிடத்திலே கேட்கின்ற பொழுது வீட்டில் போய் நான் சாப்பாடு கொண்டு வரேன்ட்டு அவர் வீட்டுக்கு போகிறார். அப்படி திரும்பி வருகின்ற பொழுது பார்த்தா அது தினை விதைப்பதற்காக நிலத்தை உழுதுட்டுருக்கிறார். தினை விதைப்பதற்காக உழுத நிலத்தை அவர் இறைவன் வந்து கேட்டதுனால அவர் விட்டுட்டு போய் இறைவனுக்கு கொண்டு வந்ததுனால அந்த அவர் திரும்பி வந்து பார்க்குற பொழுது நிலமெல்லாம் திணையாக விளைஞ்சிருந்துதான். உழுத நிலம் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே திணையாக விளைஞ்சிருந்தது. அதனால தான் அதுக்கு பேர் திரு திணை நகர் அப்படின்னு பேருங்க, திரு திணை நகர். அங்கிருந்து மீண்டும் வழிபாடு செய்து கொண்டு அவர் தில்லையம்பதி போகிறார். தில்லையம்பதி வந்து வருகின்ற வழியில் வடக்கு வாயில் வழியாக வர்றார், வடக்கு திசை நோக்கி வர்றார்.